வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது பித்ருக்களை மனம் குளிர வைக்கும் தை அமாவாசை. அமாவாசை தோறும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டு வர அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து சந்ததியினர் நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துவதாக புராணங்கள் கூறுகின்றது. அவ்வாறு இருக்கையில் தை அமாவாசைக்கு என்ன சிறப்பு, எதனால் அன்றைய தினம் செய்கின்ற பித்ரு காரியங்கள் முன்னோர்களை மகிழ்வடைய செய்கிறது என்றும் பார்ப்போம். சூரியன் சந்திரன் ஒரே ராசியில் ஒன்றாக சந்திக்கும் தினமே அமாவாசை தினமாகும். அதனால் முன்னோர்களை வழிபட உகந்த நாளாக அமாவாசை கருதப்படுகின்றது. மேலும் அமாவாசை தினமானது எந்த கிரகதோஷமும் இல்லாத நாளாக இருப்பதால் அன்றைய தினத்தன்று தொடங்கும் காரியம் வெற்றி பெறும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அத்துடன் உத்தராயண புண்ணிய காலத்தில் வருகின்ற முதல் அமாவாசை என்பதுடன் இந்நாளில் அறிவியல் ரீதியாக சூரியனுக்கும் பூமிக்கும் நெருங்கிய தொடர்பு ஏற்படுவதாக கூறப்படுகின்றது. எனவேதான் தை அமாவாசை மகத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. அதனால் தை அமாவாசை தினத்தன்று தவறாமல் பித்ரு காரியங்களை செய்ய வேண்டும். அதுவும் பகல் 11 மணிக்குள் முன்னோர்களுக்கு பித்ரு கடன் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தப்படுகின்றது. அவ்வாறு தர்ப்பணம் கொடுப்பதை நீர்நிலைகள், கடல் அல்லது நதிக்கரையில் கொடுப்பது மிகவும் விசேஷமானது. ஒரு வருடத்தில் ஆடி அமாவாசை, புரட்டாதி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய 3 அமாவாசை தினங்களில் பெற்றோர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றும் வேதங்கள் கூறுகின்றது. புரட்டாசி பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரையிலான மகாலய பட்சம் என்றழைக்கப்படும் 15 நாட்களுக்கு பித்ருக்கள் பூலோகத்தில் தங்கியிருப்பர். அத்துடன் பூலோகத்திற்கு வருகை தருவதற்காக பித்ருக்கள் ஆடி அமாவாசை அன்று பித்ருலோகத்திலிருந்து புறப்படுவார்கள். புரட்டாசி அமாவாசை அன்று சந்ததியினர் படையல்கள் ஏற்று மகிழ்வுடன் மீண்டும் திரும்பிச் செல்லும் பித்ருக்கள் தை அமாவாசை அன்று பித்ருலோகத்தை அடைவதாக ஐதீகம். அதனால் தை அமாவாசை அன்று இங்கு நாம் கொடுக்கின்ற தர்ப்பணம் அவர்களுக்கு அங்கு மகிழ்ச்சியை கொடுப்பதாக நம்பிக்கை. எனவே தை அமாவாசை தினம் பித்ருக்களை மனம் குளிர வைப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் இந்நாளில் பசுக்களுக்கு அகத்திக்கீரை கொடுப்பதும் காகங்களுக்கு உணவு வழங்குவதும் முன்னோர்களை மகிழ்ச்சி அடையச் செய்கின்றது. பெற்றோர்கள் உயிரிழந்த பிறகு அவர்களுக்கு செய்யும் சிரார்த்தம், தர்ப்பணம் போன்றவைகளே பித்ரு கடன்கள் எனப்படும். இவ்வாறு பித்ரு கடன்களை யார் ஒருவர் தவறாமல் செய்து வருகின்றாரோ அவரது குடும்பம் வாழ்வாங்கு வாழும் என்று தர்ம சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவர்கள் இறந்த பிறகு அவர்களுக்கான பித்ரு கடன்களையும் தொடர்ந்து செய்து வர வேண்டும். தனக்கு பின்னர் தனது பிள்ளைகள் பித்ரு கடன்களை தொடர்ந்து செய்ய அவர்களையும் தயார்படுத்த வேண்டும். பெற்றோருக்கு பிள்ளைகள் பித்ரு கடன்களை சரியாக செய்யாவிட்டால் அவர்களின் பெற்றோர் புத் என்னும் நரகத்தில் வீழ்வார்கள் என்றும் தர்மசாஸ்திர நூல்கள் கூறுகின்றன. புத் என்ற நரகத்திற்கு செல்வதிலிருந்து பெற்றோர்களை காப்பவர்களே புத்திரர் என்றும் இந்த நூல்கள் கூறுகின்றன.
யாரை குறித்து பித்ருக்கடன் செய்யப்படுகின்றதோ எந்த உலகத்தில் அவர் எப்படி இருந்தாலும் அந்த உலகத்தில் அந்த நிலையிலேயே அவருக்கு சென்றடையும் என்று கருட புராணம் கூறுகின்றது. மேலும் பித்ருக்கடன் செய்பவர்க்கும் அந்த புண்ணிய பலன் கிடைக்கும். இவ்வாறு சிரார்த்தம் தர்ப்பணத்தின் தான பலன்களை பித்ருக்களிடம் கொண்டு சேர்ப்பவர்கள் பிதிர் தேவர்களாவர். அதனால் மகிழ்ச்சியடையும் பித்ருக்களின் ஆசி சந்ததியை வாழ வைக்கும். பித்ரு கடமையை சரியாக செய்யாத போது அதனால் அதிருப்தி அடையும் பித்ருக்களின் ஏமாற்றம் சந்ததியினரையும் பாதிக்கும். எனவே மாதந்தோறும் வருகின்ற அமாவாசையும் தவறாமல் தர்ப்பணம் செய்வதும் நல்லது. அதை தவறவிட்டவர்கள் இந்த 3 அமாவாசையிலும் தர்ப்பணம் கொடுக்கலாம். தை அமாவாசை இன்னும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நீங்களும் இந்த முறையில் விரதமிருந்து பித்ருக்களின் ஆசீர்வாதங்களை உங்கள் சந்ததியினருக்கு பெறுங்கள் உறவுகளே. நன்றி.